காணொளி ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு இந்த திருவொற்றியூர்ல நடந்தது.
அதில் ப ஐம்பதாயிரம் பேர் நிற்கிறாங்க. என்ன பண்ண சொல்ற? ஆ, வீட்லேயே போகிறாங்க. யாரும் போகக்கூடாதுமா உங்களுக்கு. ஆ, சும்மா இருக்கு. இன்னொரு காணொலி இன்னொரு இன்னொரு காணொலியும் வைரல் ஆச்சு, அதை பற்றியும் பேசுங்க.
விஐபிகளுக்கு கோயில்கள்ல அதிகம் இல்ல சார்.
செய்கைகள் எப்பொழுதுமே எப்படி வேண்டுமானாலும் திரித்து கூறப்படலாம். அன்றைய தினம் திருக்கோயிலுக்கு செல்லுகின்ற பொழுது ஆறு மணிக்குத்தான் அந்த கபாலம் திறந்தார்கள். மக்கள் முன்கூட்டியே கியூ வரிசையில் நின்று கொண்டிருந்தார்கள். நாங்கள் செல்லுகின்ற போது அதிக நேரம் நின்று கொண்டிருக்கிறோம் என்று கூறியவுடன் நான் அருகிலே சென்று கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மக்கள் இன்றைக்கு மாத்திரம் வருகை தந்திருக்கின்றார்கள். ஆகவே சற்று பொறுமையாகத்தான் செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. உங்களுக்கு வேறு ஏதாவது வகையில் உதவி தேவைப்பட்டால் தண்ணீர் அல்லது வேறு ஏதாவது அதாவது இயற்கை உபாதைகள் கழிப்பதற்கு வேறு ஏதாவது மருத்துவ வசதிக்கு தேவைப்பட்டால் அல்லது பசி போன்ற மயக்கங்கள் இருந்தால் சொல்லுங்கள், அதற்கு உதவி செய்கிறோம். முடியவில்லை என்றால் வாருங்கள், நான் கூட உடன் அழைத்து செல்கிறேன் என்று தான் கூறினேன். திரித்து கூறுவது அங்கொன்றும் இங்கொன்றும் வெட்டி பிட்டு பிட்டாக வெட்டினால் என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம். இன்றைக்கு வளர்ந்துவிட்ட விஞ்ஞான யுகத்திலே திருக்கோயில்களை பொறுத்தளவில் விஐபிகள் தரிசனம் அது இது என்பது அவர்களுடைய பணி நிமித்தத்தை, பணியினுடைய அவர்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப இந்த சூழல் அமைகின்றது. இதை முழுமையாக ஊடகங்கள் தான் நெகட்டிவாக வந்த விஷயத்தை பற்றி பேசுகின்ற பொழுது பாசிட்டிவ் விஷயங்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குறைகள் இருந்தால் சுட்டிக்காட்டுங்கள். நிச்சயமாக அதற்காக நாங்கள் வருத்தப்பட மாட்டோம், கோபப்பட மாட்டோம். அந்த குறைகளை நிறைகள் ஆக்குவதற்குண்டான பணிகளை நாங்கள் மேற்கொள்ளுவோம்.